விரும்பி நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, காலை மத்தியானம் தான் ஒரு மணி மாதிரி வீடியோ போட்டேன். ஆனால் இப்போ வந்துட்டு அப்படியே வந்து மார்க்கெட் தலைகீழ மாறிடுச்சுங்க. அதனால தான் திரும்பி வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா $3635 வரைக்கும் வந்தது. நியர்மோஸ்ட் $36, $37 வரைக்கும் வந்தது. ஆனால் அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அப்படியே சர்ருன்னு மேலே ஏறி $3650 கட் பண்ணிச்சு. இப்போ $666 போயிடுச்சு. அதனால் வந்து இப்போ காலையில் இறங்கியிருந்த எல்லாமே வந்து ஏறிடுச்சு. மார்க்கெட் வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸோட கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 ரூபா, $9, $8 அப்படிங்கிற மாதிரி அப்பில் இருக்குது. இந்த அப்பு இருந்ததுன்னா நாளைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஏன்னா இந்திய ரூபாயோட மதிப்பு வீக்காக இருக்குது. நான் போன வீடியோலேயே உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன், இந்திய ரூபாயோட மதிப்பு வீக்காக இருக்குது. அதனால் இது இறங்கினா கூட நமக்கு இறங்குறது வந்து அவ்வளோக்கு இருக்காதுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். இன்னும் ஒரு $10 இன்னும் டைம் இருக்குது, 3 மணி வரைக்கும் டைம் இருக்குது. இன்னும் ஒரு $10 வந்து ஏறுனுச்சுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து சாயந்தரமே வந்து ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஒரு 50 ரூபா, 30 ரூபாயிலேருந்து ஒரு 60 ரூபா, 70 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான பாசிபிள். இப்போக்கி என்னன்னா 40 ரூபா வந்து ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது இப்போக்கி கோல்டோட ப்ரைஸில். அதனால் வந்துட்டு இன்னும் ஒரு $5 இல்லை $10 ஏற்றுனாங்கன்னா சாயந்தரமே வந்துட்டு அந்த 50 ரூபா ப்ரீவியஸ் ரேஞ்சு காலையில இருந்து இறங்குச்சு பார்த்தீங்களா, அந்த ரேஞ்சுக்கே திரும்பி போகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. சில்வர்லேயும் அதே மாதிரி அந்த 1 ரூபா ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் திரும்பி நான் வந்து வீடியோ பண்ணியிருக்கேன். காலையிலேயே வந்து 1 மணிக்கு வீடியோ பண்ணேன். அது வந்து அப்படியே 35 கட் பண்ணி கீழே இறங்கிடும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் தான் பண்ணேன். ஆனால் வந்துட்டு அது நடக்கல. மார்க்கெட் இதுதான் இப்படி தான் ரியாக்ட் ஆகும். ஏன்னா மார்க்கெட் நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறோமோ அந்த இதெல்லாம் வந்துட்டு மார்க்கெட் வந்து பண்ணாது. மார்க்கெட்டில் வந்துட்டு 25 பைசா வந்தால் இறங்கணும்னு நம்ம நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இறங்கவே இல்லை. இறங்குனது சும்மா இறங்கிட்டு அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட வந்து பார்த்தா கூட $65 வந்து இறங்கியிருக்கு. யூஎஸ் டாலர்ஸில் வந்து கம்பேர் பண்ணும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா 50 ரூபா மட்டும் தான் இறங்கியிருக்கு. அது மாதிரி இறங்கிட்டு திரும்பி வந்துட்டு இப்போ ஏற ஆரம்பிக்குது. பார்க்கலாம் மார்க்கெட் வந்து எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். மத்தியானம் பார்த்தவங்க வந்துட்டு திரும்பி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. அவங்க பணத்தை வந்து கட்டினாலும் கட்டுங்க. யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இறங்குனுச்சா என்னங்கிறத நம்ம வந்து சாயந்தரம் நைட்டு வந்து போல நம்ம வீடியோ பார்ப்போம். சரிங்களா? அதனால் வந்துட்டு மார்க்கெட் வந்து போக்கி புல்லிஷ் சைடில் திரும்பி மார்க்கெட் வந்து மூவ் ஆன் ஆகுது. அதுக்கு என்னன்னு அதுக்கு ஒரு காரணமாக வந்து இதை வச்சுக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்ய அதிபர் புட்டின் வந்துட்டு என்னென்னா இராணுவ பயிற்சி அங்கே நடந்துகிட்டு இருக்கு. அந்த இராணுவ பயிற்சியில் இராணுவ சீருடையிலே போயிட்டு அங்கே பங்கேற்றிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து போர் பதட்டத்தை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுக்கு எப்படி சொல்கிறது, போர் பதட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதோட அங்கே இருக்க ராணுவ வீரர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்து தரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படி என்னன்னு தெரியல, டீட்டெயில் போக போக தான் தெரியும் எப்படி வந்துட்டு ரஷ்யா வந்து என்ன ரியாக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது. சரிங்களா? அதனால தான் இந்த வீடியோ, போன வீடியோ பார்த்தவங்களும் இந்த வீடியோ பாருங்கள் கொஞ்சம் ப்ளீஸ், அவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் அனுப்பி விட்ருங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. Invest பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும்னு நினச்சோம். ஆனால் ப்ராஃபிட் புக்கிங் இப்போ வரைக்கும் நடக்கல. மேபி நடக்குதா என்னன்னு தெரியல, பார்ப்போம். இல்லை யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே நடக்குதா என்னன்னு தெரியல. அதனால பார்த்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கிங்க. Bye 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 bye.